நமது ATQ news செய்திக்கு எதிரொலி. நகராட்சி மேற்கு பள்ளிக்கு விமோசனம். தமிழகத்தின் பல இடங்களில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்தது. இதுபோல் அறந்தாங்கி பகுதியிலும் மழை விடாமல் பெய்தது. இதனால் அறந்தாங்கியில் பல இடங்களில் மழை நீர் தேங்கி நின்றது. குறிப்பாக அறந்தாங்கி அருகன்குள சாலையில் உள்ள நகராட்சி மேற்கு நடுநிலைப் பள்ளி தண்ணீர் சூழ்ந்து மிகவும் பாதிப்படைந்திருந்தது. பள்ளியின் வளாகத்தில் இருந்த கழிவறை தொட்டி இடிந்து விழுந்து பேராபத்தை தரும் நிலையில் இருந்தது. இதனால் மாணவர்களுக்கு பேராபத்து ஏற்படும் என்று ATQ news செய்தியில் சுட்டிக்காட்டியிருந்தோம். எனவே பாதிக்கப்பட்ட பள்ளியினை நகராட்சி சேர்மன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட இடத்தை உடனடியாக சுத்தம் செய்வதற்கும் நீரை வெளியேற்றுவதற்கும் நகராட்சியில் பணியினை மேற்கொண்டு வரும் அதிகாரிகளிடம் தெரிவித்து ராட்சத JCB இயந்திரத்தின் உதவியுடன் சேதமடைந்த கழிப்பறை தொட்டியையும் அகற்றினர்.